தமிழகத்தில் தடை செய்யப்பட்டுள்ள புகையிலை பயன்பாட்டை தடுக்க முன்னூற்றி தொண்ணூத்தோரு கூட்டுக்குழுக்கள் அமைக்கப்பட்டுள்ளது. தடை செய்யப்பட்ட புகையிலை பொருட்கள் விற்பனை செய்த ஏழாயிரத்து அறுநூத்தி தொண்ணூற்றி மூணு கடைகளுக்கு சீல் வைக்கப்பட்டுள்ளது. ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு நவம்பர் ஒன்று முதல் இதுநாள் வரை முப்பத்தி ஒன்பதாயிரத்தி முன்னூற்றி ஐம்பத்தி ஒன்பது கிலோ புகையிலை பொருட்கள் பறிமுதல் செய்யப்பட்டுள்ளது என்று சுகாதாரத்துறை செயலாளர் ககன்தீப் சிங் bedi ias தெரிவித்துள்ளார். திமுக ஆட்சியில் ஏராளமான திட்டங்கள் நடைபெற்று வருகிறது. அதை பட்டியலிட ஒரு நாள் போதாது. கடும் நிதி நெருக்கடி இருக்கும் பொழுதும் பத்து லட்சம் வடசென்னை மக்கள் பயனடையும் வகையில் ரூபாய் இரண்டாயிரத்தி நானூற்றி அறுபத்தைந்து கோடி செலவில் nemmeliயில் கடல் நீரை குடிநீராக்கும் திட்டத்தை செயல்படுத்துகிறோம் என்று முதலமைச்சர் ஸ்டாலின் பேசியுள்ளார். மத்திய அரசு மற்றும் இலங்கை அரசை கண்டித்து தமிழக மீனவர்கள் கைது செய்வதற்கு எதிர்ப்பு தெரிவித்து வரும் இருபத்தி ஏழாம் தேதி congress கட்சி மனித சங்கிலி போராட்டம் நடத்தும் என்றும், மேலும் இருபத்தி எட்டாம் தேதி தமிழகம் வரும் பாரத பிரதமர் மோடிக்கு எதிராக கருப்பு கொடி போராட்டம் நடத்தப்படும் என்றும் தமிழக congress கமிட்டி அறிவித்துள்ளது. மத்திய அரசின் அன்னபூரணா யோஜனா திட்டத்தின்படி மகளிருக்கு உணவு மற்றும் கேட்டரிங் தொழில் தொடங்க ரூபாய் ஐம்பதாயிரம் கடன் எஸ்பிஐ வங்கி மூலம் வழங்கப்படும். அதை அவர்கள் முப்பத்தி ஆறு மாதங்களில் திரும்பச் செலுத்தலாம். இக்கடன் பதினெட்டு வயது முதல் அறுபது வயது வரை உள்ள பெண்களுக்கு கிடைக்கும். ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டில் உலக பணக்காரர் Elon musk Twitter நிறுவனத்தை விலைக்கு வாங்கி அதனை எக்ஸ் என்று மாற்றினார். அதன் பிறகு பல்வேறு மாற்றங்களை எக்ஸ் தளத்தில் கொண்டு வந்துள்ளார். தற்பொழுது விரைவில் எக்ஸ் இமெயில் சேவையை தொடங்க உள்ளதாக அறிவித்துள்ளார் Elon musk. இந்தியர்களுக்கு சிறப்பு மற்றும் மல்டிபிள் விசாவை துபாய் அரசு அறிவித்துள்ளது. இதன்படி இந்தியர்கள் வர்த்தகம் மற்றும் சுற்றுலா செல்ல இந்த சிறப்பு விசாவை விண்ணப்பித்து இரண்டு முதல் ஐந்து வேலை நாட்களுக்குள் பெற்றுக்கொள்ள முடியும். இதன் செல்லுபடியாகும் காலம் ஐந்து ஆண்டுகள். கடந்த ஆண்டு துபாய் சென்ற வெளிநாட்டு பயணிகளின் எண்ணிக்கையில் இந்தியா முதலிடம் வகித்துள்ளது.
ரயில் டிக்கெட் கட்டணத்தை ரயில்வே வாரியம் பத்து ரூபாயாக குறைத்துள்ளது. அமைச்சர் ஐ பெரியசாமி மீதான முறைகேடு வழக்கில் நீதிபதி ஆனந்த் வெங்கடேஷ் நாளை மறுநாள் காலை பத்து முப்பது மணிக்கு தீர்ப்பளிக்க உள்ளார். தீவிரமடையும் விவசாயிகள் போராட்டம், ஹரியானா எல்லையில் பலத்த பாதுகாப்பு. மறைந்த முதல்வர் ஜெயலலிதா பிறந்த நாள் இன்று மலர் தூவி ஓ பி எஸ் மரியாதை. chennai கோயம்பேட்டில் மெட்ரோ ரயிலில் கண்ணாடி உடைந்து ஏற்பட்ட விபத்தில் நான்கு பயணிகள் காயமடைந்தனர்.
பனிரெண்டு ராசிகளுக்கான நாளைய நாள் பலன். மேஷம், உங்கள் சந்தோஷம் ஆரோக்கியத்திற்காக பெற்றோர் முயற்சி மேற்கொள்வர். ரிஷபம், பெரியவர்கள் கூறும் அறிவுரைகள் உங்கள் நலனுக்குத்தான் என்று நம்புங்கள். மிதுனம், கனவு காண்பதில் நேரம் செலவழிக்காமல் நிஜத்தில் முயற்சி செய்யுங்கள். கடகம், பிரச்சனைகள் வந்து கொண்டுதான் இருக்கும், அதனை எதிர்கொண்டால்தான் விடுபட முடியும். சிம்மம், மன நிம்மதிக்கு கடவுளை பிரார்த்தியுங்கள், மன அமைதி முக்கியம். கன்னி, உறவினர்கள் மற்றும் உடன் பிறந்தவர்களிடம் எச்சரிக்கையாக பேசவும். துலாம், மனம் உற்சாகமாக செயல்பட்டு வீட்டுக்கு தேவையான பொருட்களை வாங்குவீர். விருச்சிகம், நெருங்கிய சொந்தங்களுடன் சண்டையிட்டுக் கொள்ள வேண்டி வரும். தனுஷு, எதை பேசினாலும் ஒரு முறைக்கு இருமுறை யோசித்து பேசவும். மகரம், எதிர்பாராத இடத்திலிருந்து பணம் வரும் வாய்ப்பு உள்ளது. கும்பம், உடல் ஆரோக்கியத்தில் கவனம் தேவை. நலமுடன் இருந்தால்தான் நாலு பேர் தேடி வருவர். மீனம், உங்கள் திருமண வாழ்க்கையில் பிடிப்பு குறையலாம், அதற்கு இடம் கொடுக்காதீர்.